ஒரு டைம் அஷ்டவசுக்கள் வந்துட்டு இந்திரலோகத்துல இருந்து இந்த பூமிக்கு வராங்க. யார் இந்த அஷ்டவசுக்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயற்கையோட அம்சம் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டவசுக்கள். அவங்க வந்துட்டு இந்த பூமிக்கு வராங்க. அப்படி இந்த பூமிக்கு வந்து அவங்க பார்க்கும் போத இங்க இருக்க மரம், செடி, கொடி, பூக்கள், பறவைகள் எல்லாத்தையுமே பார்த்து அவங்க வியந்து போறாங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு அந்த இடமே. அப்படி இருக்கப்போ அஷ்டவசுக்களுடைய அண்ணனான எட்டு பேர்த்தோடைய அண்ணன் பிரபசன், அப்படி அவங்க எட்டு பேரும் இந்த பூமிக்கு வந்துட்டு இங்க இருக்க அழகை எல்லாத்தையும் பார்த்து வியந்து போயிருக்காங்க. அப்போ அந்த பிரபசனுடைய மனைவி ஒரு பறவை கிட்ட கேட்கிறா, இந்த இடம் இவ்வளோ அழகா இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்ட்டு. அதுக்கு வந்துட்டு அந்த பறவை என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமதேனு பசு தான் இதுக்கு காரணம். காமதேனு பசு யாருக்கிட்ட இருக்கோ அவங்க செல்வ செழிப்பு புகழ் எல்லாத்தையும் பெற்று ரொம்ப ரம்மியமா வாழ்வாங்க. அந்த பசு தான் வந்துட்டு இந்த வனம் இவ்வளோ அழகா இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்ட்டு அந்த பறவையும் சொல்லுது. அப்படி அந்த பறவை சொன்னதுக்கு அப்புறம் அந்த பிரபசனுடைய மனைவி அந்த காமதேனு பசு நமக்கு வேணும் அப்படின்ட்டு அவ ஆசைப்பட ஆரம்பிக்கிறா. அப்படி ஆசைப்பட்டதுக்கு அப்புறம் அவ வந்துட்டு போய் அவங்களுடைய கணவனான பிரபசன் கிட்ட சொல்றா. அப்படி பிரபசன் கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் அந்த பிரபசன் வந்துட்டு தன்னுடைய மனைவியோடைய கனவை நிறைவேற்றணும் அப்படின்ட்டு அவங்க தம்பிகளுக்கு எல்லாம் கட்டளை போடுறாரு. அந்த காமதேனு பசு எங்க இருக்கு அப்படின்னு கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சி அதை என்கிட்ட கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அவங்க எட்டு பேருமே சேர்ந்து அந்த காட்டுல இருக்கிற எல்லா மூலையிலையும் தேட ஆரம்பிக்கிறாங்க அந்த காமதேனு பசுவை. நீங்க இன்னும் இந்த ருத்ரன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, மறக்காம பெல் ஐக்கன் அழுத்தி விட்ருங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோவும் என்னால் உங்ககிட்ட ஈஸியாக கொண்டு வந்து சேர்த்த முடியும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். Hello my dear Rudran squad. அப்படி எல்லாரும் தேடினப்போ தான் வசிஷ்டர் முனிவருடைய ஆசிரமத்தில் அந்த காமதேனு பசு கட்டி போட்டிருக்கிறத அவங்க பார்க்குறாங்க. அப்படி பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க ஏழு பேரும் சேர்ந்து போய் அந்த பிரபசன் கிட்ட இந்த மாதிரி வசிஷ்டருடைய ஆசிரமத்தில் வந்துட்டு அந்த பசு வந்து கட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த பிரபசன் கிட்ட சொல்றாங்க. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அந்த பிரபசன் என்ன பண்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய மனைவியோடைய ஆசையை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுனால அந்த பசுவை போய் கவர்ந்து இழுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தம்பிகளுக்கு வந்து கட்டளை போடுறாரு. அண்ணனுடைய கட்டளையை ஏத்துக்கிட்ட தம்பிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அது என்னதான் தப்பா இருந்தாலும் அண்ணனுடைய கட்டளையை நம்ம நிறைவேற்றியே ஆகணும் அப்படின்ட்டு வசிஷ்டருடைய ஆசிரமத்துக்கு போயிட்டு அந்த காமதேனு பசுவை வலுக்கட்டாயமா கவர்ந்து இழுத்துட்டு வராங்க. இதை பார்த்து அந்த வசிஷ்டர் முனிவர் வந்து கோவப்படுறாரு. அப்படி கோவப்பட்டு அவங்க எட்டு பேத்துக்கும் ஒரு சாபம் கொடுக்குறாரு. நீங்க இந்திரலோகத்தை விட்டுட்டு புவியில வந்து மனிதனா பிறக்கணும் அப்படிங்கிற அந்த சாபத்தை கொடுத்தாரு. அப்படி அந்த சாபம் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த மாட்டை வலுக்கட்டாயமா அதோடைய விருப்பம் இல்லாம இழுத்துக்கிட்டு போனதுனால அவங்களுக்கு வந்துட்டு தோஷமும் பிடிக்குது. அதனாலே வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்திரலோகத்துல இருக்க இந்திரன் வந்துட்டு அவங்களுக்கு பதவி இல்லை அப்படின்ட்டு அனுப்பி விட்டுறாங்க. இதெல்லாம் நடந்ததை பார்த்த அந்த பிரபசனுடைய மனைவி வந்துட்டு மனம் திருந்துறா. மனம் திருந்தி அந்த வசிஷ்டர் முனிவருடைய ஆசிரமத்துக்கு வந்து அவர்கிட்ட மன்றாடுறா, எங்களுக்கு மன்னிப்பு வேணும் அப்படின்ட்டு அவ கேட்கறா.
அப்படி கேட்டதுக்கு அப்புறம் அந்த வசிஷ்ட முனிவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாவம் போகணும் அப்படின்னா நீங்க கங்கையோட வயிற்றுல வந்துட்டு அந்த எட்டு பேரும் பிறப்பாங்க. எட்டு பேர் பிறந்ததுக்கு அப்புறம் அந்த ஏழு பேர் வந்துட்டு அவங்களுடைய தம்பிகளான ஏழு பேர் வந்துட்டு இறந்து போயிடுவாங்க. ஆனா பிரபாசன் வந்துட்டு இதுக்கு முக்கியமான காரணமா இருந்தனால எட்நூத்தி எண்பத்தெட்டு வருஷம் இந்த பூமியிலேயே வாழ்வாரு, எந்த ஒரு சொந்தம் திருமண பந்தம் எதுவுமே அவங்களுக்கு இருக்காது அப்படின்னு வந்துட்டு அந்த வரத்தையும் கொடுக்குறாரு. அப்படி வரம் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த பிரபாசன் வந்துட்டு மனம் வருந்துறான். எட்நூத்தி எண்பத்தி எட்டு வருஷம் இந்த புவியில எந்த ஒரு திருமண பந்தமுமே இல்லாம இந்த புவியில வாழ போறதை நினைச்சு அவர் வந்து மனம் வருந்துறாரு. அப்படி வருந்திருந்த பார்த்துட்ட அந்த வசிஷ்ட முனிவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ இந்த எட்நூத்தி எண்பத்தி எட்டு வருஷம் வாழும் போதுமே நீ இந்த உலகத்திலேயே மூணு உலகத்திலயுமே வந்துட்டு மாவீரனா திகழ்வ, உனக்கு எல்லா வேதங்கள் சாஸ்திரங்கள் எல்லாமே உனக்கு வந்து அத்துப்படியா இருக்கும், உன்னை ஜெயிக்கிறது யாராலையும் முடியாத ஒரு இது, நீ வந்துட்டு தர்மத்தை நிலைநாட்டுற வழியில போயிட்டு இருப்ப அப்படிங்கிற அந்த வரத்தையும் கொடுத்து அனுப்புறாரு. அப்படி அந்த வரத்தெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் Hastinapura த்தை ஆண்டு வரக்கூடிய சாந்தனுங்கிற மன்னனுக்கும் கங்கைக்கும் வந்துட்டு எட்டு குழந்தைங்க பிறக்குது. அந்த எட்டு குழந்தைங்கள்ல ஏழு குழந்தைங்க வந்துட்டு பிறந்த உடனே இறந்து போயிருது. அதுதான் வந்துட்டு அந்த முனிவர் கொடுத்த அந்த வரம். அந்த ஏழு குழந்தைங்களும் வந்துட்டு இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஒரே ஒரு குழந்தை, அதாவது பிரபசன் மட்டும் வந்துட்டு இந்த புவியில வாழ ஆரம்பிக்கிறான். அவன் வந்துட்டு தேவவிரதன் அப்படிங்கிற ஒரு பேரெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கான். அப்படியே அவங்க பிறந்ததுக்கு அப்புறம் அந்த கங்கை வந்துட்டு சாந்தனுக்கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தேவவிரதன் வந்துட்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் என்னுடைய பாதுகாப்புல வாழ்வான், இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு இவனை நான் உங்ககிட்ட ஒப்படைப்பேன் அப்படின்ட்டு சாந்தனு கிட்ட அந்த கங்கை சொல்லிடுறாங்க. அதை ஏத்துக்கிட்ட சாந்தனுவும் அமைதியா போயிடுறான். கங்கை வந்துட்டு அந்த தேவவிரதனை வளர்த்திட்டு வராங்க. அவன் எல்லா வித்தைகளையும் சிறந்தவனா இருக்கணும், வேதங்கள் வில்வித்தை எல்லாம் போர்க்கலைகளையும் அவன் சிறந்தவனா இருக்கணும் அப்படின்ட்டு சிவனுடைய அம்சமான பரசுராமர்கிட்ட அவனை கல்வி கத்துக்க அனுப்புறாங்க. அப்படி அந்த பரசுராமர்கிட்ட கல்வி கற்க போன அந்த தேவவிரதன் வந்துட்டு எல்லா கலைகள்லையும் வந்துட்டு சிறந்து விளங்குறான். அவனுடைய அந்த கல்வி காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த தேவலோகத்துல இருக்க எல்லா தேவர்களும் வந்துட்டு இவனுக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. ஆசீர்வாதம் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய அம்சங்களான ஆயுதங்களையும் வந்துட்டு இவனுக்கு அன்பளிப்பா கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்ததுக்கு அப்புறம் இருபத்தி ஐந்து ஆண்டுகளும் முடியுது. இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் கங்கை வந்துட்டு சாந்தனு மன்னங்கிட்ட அந்த பையனை ஒப்படைச்சிட்டு அவன் மறுபடியும் அவளுடைய ஓட்டத்தை ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் அந்த சாந்தனு மன்னன் வந்துட்டு தேவவிரதனுக்கு இளவரச பட்டம் சூட்டுறான். இளவரச பட்டம் சூட்டினதுக்கு அப்புறம் தேவவிரதன் வந்துட்டு எல்லா மக்களுக்கும் நல்லது செய்யறான், எல்லா மக்களுக்கும் சேவை செய்யறான். அப்படி செஞ்சிட்டு இருக்கப்போ சாந்தனு வந்துட்டு அங்க இருக்க மீனவ குலத்து பெண்ணான சத்தியவதியை வந்துட்டு தன்னுடைய தந்தை காதலிக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறான் தேவவிரதன். அப்படி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தேவவிரதன் வந்துட்டு அவங்களுடைய அப்பாவுக்கோசரம் சத்தியவதியை பொண்ணு கேட்டு போறான். அப்படி பொண்ணு கேட்டு போனப்போ அந்த சத்தியவதி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிம்மாசனத்தை அலங்கரிக்க நீ இருக்க, இந்த ராஜ்யத்தை அலங்கரிக்க நீ இருக்க, நான் உங்களுடைய தந்தையை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு பிறக்க போற பிள்ளைங்க உனக்கு அடிமையா தானே இருக்கும், அதனால வந்துட்டு என் பிள்ளைங்க அடிமையா இருக்கிறத நான் விரும்பல, அதனால வந்துட்டு உங்க தந்தையை நான் கல் திருமணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படிங்கிறத அவ சொல்லிடுறா. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அவ இன்னும் என்ன சொல்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ உன்னுடைய அந்த அரச பதவியை நீ விட்டு கொடுத்த அப்படின்னா நான் வந்து உங்களுடைய தந்தையை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்துட்டு சொல்றா. அந்த கட்டளைக்கும் தேவவிரதன் வந்து ஏத்துக்கிறாரு. ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இந்த சத்தியவதி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ இப்ப ஏத்துக்கிட்ட, ஆனா உனக்கு எதிர்காலத்துல ஒரு கல்யாணம் நடந்து உனக்கு ஒரு மனைவி வந்து உனக்கு ஒரு பிள்ளைங்க வந்து அவங்க கேட்டா அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவ அப்படின்ட்டு அவ கேக்குறா.
அப்படி கேட்டதுக்கு அப்புறம் அந்த தேவவிரதர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க ஓடிக்கிட்டு இருக்க கங்கை முன்னாடி போய் நின்று அவருடைய பீஷ்மத்தை அறுத்து எடுத்து, பீஷ்மனா என்னன்னு கேட்டீங்கன்னா ஆண்குறி, அதை அறுத்து எடுத்து அவர் வந்துட்டு ஒரு சபதம் பண்றாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Hastinapura த்துல நான் வாழ்ற வரைக்கும் Hastinapura த்தோடைய அந்த சிம்மாசனத்துக்கு நான் பாதுகாவலனா தான் இருப்பேன் அப்படின்னு சபதம் பண்றாரு. அதுக்கப்புறம் இன்னொரு சபதம் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வாழ்ற வரைக்கும் எந்த ஒரு திருமண பந்தத்திலையும் நான் வந்து ஈடுபட மாட்டேன் அப்படின்னு வந்துட்டு அந்த சபதத்தையும் கொடுக்குறாரு. அந்த சபதத்தெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய தந்தையான சாந்தனு அங்கே வராரு. அவருடைய நிலைமையை பார்த்த சாந்தனு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கோசரம் நீ இவ்வளோ பண்ணியிருக்க, நீ என்ன வர வேணும்னு கேட்குறியா கேளு, நான் அதை கொடுக்குறேன் அப்படின்னு வந்துட்டு சாந்தனு சொல்றாரு. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அப்புறம் தேவவிரதன் என்ன கேட்குறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இறந்ததுக்கு அப்புறம் உங்களை மாதிரியே ஒரு நீதி தவறாத ஒரு நீதிமான் எப்போ இந்த அரசவையை அலங்கரிக்கிறானோ அப்பதான் எனக்கு மரணம் நேரணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் கேட்குறாரு. அப்படி கேட்டதுக்கு அப்புறம் அந்த சாந்தனு மன்னன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு உன்னுடைய விருப்பம் இல்லாம உன்னுடைய மரணம் வந்து உங்ககிட்ட வராது. எந்த ஒரு தேவர்களுடைய ஆயுதங்களா இருந்தாலும் சரி, பாஸ்து சாஸ்திரமா இருந்தாலும் சரி, உன்னை எதுவுமே பண்ணாது அப்படிங்கிற ஒரு வரத்தையும் கொடுத்துறாரு. நீ எப்ப விரும்புறியோ அப்பதான் உனக்கு சாவுங்கிற அந்த வரத்தையும் கொடுத்துறாரு. அதுக்கப்புறம் நீ உன்னுடைய பீஷ்மத்தை அறுத்து எடுத்ததுனால இன்னையிலிருந்து இந்த உலகம் ஃபுல்லா வந்துட்டு நீ Bhishma என்று அழைக்கப்படுவாய் அப்படிங்கிற அந்த பேரையும் கொடுத்துறாரு. இப்படிதான் தேவவிரதன்ல இருந்து Bhishma ஆ அவர் மாறினது. அப்படி மாறினதுக்கு அப்புறம் அந்த Bhishma வந்துட்டு அந்த அரசவையோடைய அந்த சிம்மாசனத்தோடைய காவலரா இருக்காரு. அப்படி அவர் காவலா இருக்கும் போது அந்த சாந்தனுக்கும் சத்தியவதிக்கும் வந்துட்டு சித்ராங்கதன், அதுக்கப்புறம் வந்துட்டு விசித்திர வீரியம் அப்படிங்கிற ரெண்டு பசங்க பிறக்குறாங்க. அப்படி ரெண்டு பசங்க பிறந்ததுக்கு அப்புறம் சாந்தனு இறந்ததுக்கு அப்புறம் சித்ராங்கதன் வந்துட்டு சிம்மாசனம் ஏறான், அந்த நாட்டுக்கு அரசனா இருக்கான். அப்படி அரசனா இருக்கும் போது Bhishma